செடி காஞ்சே போச்சு.
இந்த செடிங்களா?
ஆமாம், இந்த மருந்து ஊற்றாதுக்கு முன்னாடி
எப்போ?
மருந்து ஊத்தாதுக்கு முன்னைங்க சுத்தமாக
ஆ ஆ ஆ
கெமிக்கல் கொடுத்துட்டு இருந்தப்போ அப்புறம் அதான் நிறைய இந்த மாதிரி ஆயிருந்தது. அப்புறம் மருந்து கொடுத்ததுலேருந்து இந்த செடி இந்த அளவுக்கு வந்துருக்கு.
வந்திருக்குது.
டாக்டர் சாயில் இல்லை, செடியே காஞ்சி போச்சு,
முதல்ல வந்து இந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை.
செடியை சுத்தமாக காஞ்சே போச்சுங்க.
ஓஹோ,
மஞ்சள் கலர் ஆகி காஞ்சி போச்சு,
மஞ்சள் கலர் காஞ்சே போச்சுங்க.
வேற செடி போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க.
குச்சியெல்லாம் காஞ்சிடுச்சு. அப்புறம் இப்போ டாக்டர் சாயில் மட்டும் கொடுத்தது, வேறு எதுவும் கொடுக்கல.
இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க இப்போ? வேற எதுவும் கொடுக்கல.
அது மட்டும்
ஓகே.
மேல் மருந்து ஏதாச்சும் அடிச்சிருக்குதுங்களா?
மேல் மருந்து அடிக்கல.
எதுவுமே இல்லை. ஒரு காஞ்சி போகிற மாதிரி இருந்த ஒரு இந்த செடி வந்து டாக்டர் சைல் அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த அளவு வளர்ச்சி வந்திருக்குது.
இந்த அளவு வந்திருக்கு.
வந்துருக்கு.
குச்சியெல்லாம் காஞ்சே இருந்தது,
ஓ,
ஓகே,
நல்லா வறண்டு அதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு தளைஞ்சது இவ்வளோ வந்து.
வந்திருக்கு. Super super.
அப்போ வந்து ஒரு செடிக்கு வந்து மறுநீடிப்பு கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சுங்க கண்டிப்பாக.
என்னம்மா சொல்ல விரும்புறீங்க நம்ம டாக்டர் பத்தி? இந்த போர் இருக்குதுல்ல.
அதான் பரவாயில்லைங்க.
ஓகே
இந்த மருந்து ஊற்றுனதுக்கப்புறம் டாக்டர் சைடில் ஊற்றுனதுக்கப்புறம் செடி வந்து பெருசாயிடுச்சு, நல்லா அகலமாக வந்துருச்சுங்க.
ஓகே, சூப்பர். Muthu sir என்ன சொல்ல விரும்புறீங்க?
Okay sir. சார் அதாங்க, இது இறந்து போகிற நிலையில் இருக்குது இந்த செடி. இது காரணம் வந்து நம்ம டாக்டர் சைடில் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம், மண்ணின் மூன்று தன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த மூன்று தன்மைகள் வந்து நம்ம ஒரே செடியில 43 மண்புழு பார்த்தோம் சார்கிட்ட. மண்புழு கொல்ற ப்ராடக்ட் உலகத்துல நிறைய இருக்குது.
ஆ ஆமாம்.
மண்புழு உற்பத்தி பண்ற ப்ராடக்ட் உலகத்திலேயே
எது எங்கேயும் இல்லை.
இல்ல. மண்புழு கொல்றவங்க 1000 பேர் இருக்கிற, உற்பத்தி பண்றதுக்கு உயிர் கொடுத்துருக்குற மண்ணுக்கு.
முப்பத்தி ரெண்டுக்கு எங்கே மண்ணுக்கு
அந்த உயிர் வந்து உங்க வாழ்க்கை தரத்தை உங்களுக்கு வந்து பூ மூலியமா, அதில் கிடைக்கிற வருமானம் மூலியமா உங்க வாழ்க்கை தரம் வந்து உயருது.
உயிர்
ஒரு சின்ன உயிரி தான், கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிரி நம்ம வாழ்க்கை.
உயருது மண். ஆமாம்,
அதாவது இந்த உயிரியல் தன்மைங்கிறது எல்லாத்துக்கும் அடிப்படை பேஸ் பண்ணிட்டு இந்த உயிரியல் தன்மை தான். அந்த உயிரியல் தன்மை வந்து டாக்டர் சார் கொடுக்கும்போது அந்த உயிரியல் தன்மைங்கிறது அபரிவிதமாக பெருகி விவசாயிக்கு இறந்து போற நிலையில் இருக்கிற செடிக்கு கூட உயிர் கொடுத்து அந்த உயிர் வந்து வளர்ந்து நம்மளுக்கு பலன் கொடுக்குதுன்னா இது உலகத்துல இது அதிசயம்.
அதான் அதான் பெரிய நல்லா உயிர்த்து. ஆமாம், கண்டிப்பாக.
எனவே விவசாயிகளே, இந்த மாதிரி நம்ம டாக்டர் சாயில் கொடுக்கும்போது உயிரியல் தன்மைங்கிறது வந்து நம்ம செடியில நம்ம மண்ணுல எல்லா விதத்துலையும் வந்து உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறது வந்து இந்த தோட்டத்தில் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். எனவே அனைத்து விவசாயிகள் வந்து டாக்டர் சாயில் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் விவசாயம் பண்ணும்போது உங்கள் விவசாயத்தில் நம்ம நாகராஜ் சார் மாதிரி ஒரு நல்ல நிலையை அடையலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லிக்கிறோம். Thank you.
Thank you, thank you sir.